அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை 44வது குறள். பழி அஞ்சி பாத்து ஊண் உடைத்து ஆயின் இல்வாழ்க்கை/வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழி பாவங்களுக்கு அஞ்சி தேடிய பொருளை அனைவரோடும் கூடி பகுத்து உண்ணும் இல்லறத்தானுடைய வாழ்க்கை களங்கமற்றதாகும். பொருள் ஈட்டும் பொழுது பாவத்திற்கு அஞ்சி மேற்சொன்ன 10 பிரிவினர்களுக்கும் பகிர்ந்து அளித்து தான் தன் வாழ்க்கையையும் சிறக்க சென்றபின் நிலைத்து அவன் சந்ததியும் குறைவின்றி வாழ்வர். உலகம் தூற்ற செயல் செய்து சம்பாதிப்பது பாவம். பழியஞ்சி சம்பளம் ஈட்ட வேண்டும். ஊழல் செய்து அன்னதானம் செய்யக்கூடாது. நல்ல விதத்தில் பொருளை ஈட்டி அதை பகிர்ந்து வாழ வேண்டும். பழியால் தேடி சம்பாதித்தால் சந்ததிகள் போய்விடும். அறத்தின் முறையில் நல்லவற்றை செய்து பொருள் ஈட்டி அதை மேற்கூறிய 10 பிரிவினர்களுக்கும் பகிர்ந்து நீயும் நல்ல முறையில் வாழ்ந்தால் நீ சென்ற பின்னும் உன் சந்ததிகள் கடமைகளை அறத்தோடு குறைவின்றி செய்து வாழ்வர் என்று விளக்குகிறார் திருவள்ளுவர் இக்குறளில். நன்றி, வணக்கம்.